கண்ணு கலங்கிட்டு ஏய் சேனா அழுதுட்ட அழுதுட்ட சரி சரி அழாதண்ணே அழகு வாயில் எதுவுட்டு வைக்காதமா போயிருமா ஆமா ஆமா நல்ல பிள்ளைனுமா அறக்கணும் அழுகுறாளே சகனா குட்டி எங்க போறீங்களா சகனா குட்டி யாரு பல்லு முளைக்குது இந்த சானாக்கு சானாக்கு பல்லு முளைக்குது உங்க வீட்ல ப்ளே லிஸ்ட் எல்லாம் எத்தனை மாசல பல்லு முளைக்குதுလဲ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க பாப்பாக்கு நேத்து எட்டு மணிக்கு பிறந்திருக்கு ஓகே பாய் டாடா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை மறக்காம